மறக்காமல் Varunmani YouTube channel subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நகரத்திலே இப்போ வந்து சைக்கிள் ரிக்ஷாவில் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நந்தி சர்க்கிள் பகுதிக்கு நாங்கள் சென்றிருக்கோம். அங்கே வந்து டிராஃபிக் வந்து அதிகமாக இருக்குது. பார்த்தா நல்லா தெரியும், செம்மையாக இருக்குது. காசி மாநகரம் இதுதான். வந்து சைக்கிள் ரிக்ஷாவில் போயிட்டுருக்கோம் பாருங்க. சைக்கிள் மிதிச்சுட்டு போயிட்டுருக்காரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வண்டிக்கு தான் அதிகமாக போகும். பெரிய வண்டிக்கு not allowed. Rickshaw அது மாதிரி தான் வந்து அலோடு. ரொம்ப அழகாக போயிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், காசி மாநகரம் இரவு நேரத்தில் கூட பயங்கரமாக கூட்டம் இருக்கும். மக்கள் வந்து அப்படியே பரபரப்பாகவே போயிட்டுருப்பாங்க. எப்போவுமே இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா திருவிழா போல தான் காட்சி அளிக்கும். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா நந்தி சர்க்கிள். இந்த நந்தி சர்க்கிளை வந்துட்டோங்கன்னா நம்ம நினச்ச இடத்துக்கு எங்கேனாலும் எந்த கோயிலுக்குனாலும் போகலாம். இந்த பக்கம் காசி நகரத்தில் இருக்கக்கூடிய படித்துறைகளுக்கு எங்கேனாலும் போகலாம். இதான் நந்தி சர்க்கிள் வீதி. இப்போ யாரான வந்து இந்த இடத்துல மிஸ் ஆகுறாங்க அப்படின்ட்டா நந்தி சர்க்கிளில் ஒரு அட்ரஸ் சொன்னால் அப்படியே அழகாக வந்துடுவாங்க. எல்லா ரோடும் சின்ன சின்ன ரோடாக தான் இருக்கும். அதிகமாக சைக்கிள் தான், ரிக்ஷா சைக்கிள் தான் யூஸ் பண்ணுவாங்க அந்த பகுதியில்.
இதே போல் வாரணாசியில் இருக்கக்கூடிய காசி மாநகர வீதியை இரவு நேர பயணத்தை மேற்கொள்ளுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். Thank you for வாட்சிங். மறக்காமல் Varunmani YouTube channel subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.